Super star தலைவர் rajinikanth நடிப்பில் வெளியான 2.0 படம் வசூலில் மிகப்பெரிய சாதனைகளை படைச்சிட்டு வருது. இன்னமும் ஒரு சில தேட்டரில் 2.0 ஓடிட்டும் இருக்கு. 2.0 விரைவிலேயே சைனாவிலையும் வெளியாக இருக்கு. இந்த நிலையில் MPSE 2019 அவார்டுக்கு பெஸ்ட் சவுண்ட் எடிட்டிங் இந்த ஃபாரின் ஃபிலிம் கேட்டகரியில் 2.0 தேர்வாகி இருக்கு. இந்த அறிவிப்பை 2.0 படத்தின் சவுண்ட் டிசைனர் resul pookutty அவர்களே அவரோட ட்விட்டர் பக்கத்தில் அதிகாரப்பூர்வமாக பதிவு ஒன்று போட்டிருக்காரு. இது வரைக்கும் 2.0 படத்தை தவிர வேறு எந்த சவுத் இந்தியன் படமும் இந்த விருதுக்கு தேர்வாகியது கிடையாது. முதன்முறையாக 2.0 தேர்வாகி இருக்கு. தேர்வாகியது மட்டும் இல்லாமல் இந்த விருதை 2.0 கைப்பற்றி வரலாற்று சாதனை படைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ரசிகர்களோட ஆசையும் அதுவாக தான் இருக்கு. 2.0 இந்த விருதை வென்று வரலாற்று சாதனை படைக்குமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.